இன்றைய இணையவழி கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். என் பேர் சுபாஷ், நான் கோயம்புத்தூர் கனெக்ட் ஆயிருக்கேன். நேற்று பார்த்தீங்கன்னா நான்கு நிலை வருமானம் பற்றி நேற்று நான் திட்ட விளக்கம் கொடுத்தேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ரெஃபரல் இன்கம் பற்றி திரு ஞானப்பிரகாசன் சார் வந்து உங்களுக்கு விளக்கம் தருவார். சார் வந்து நான் welcome பண்ணுறேன். சார், இந்த ரெஃபரல் இன்கம் பற்றி விரிவாக சொல்லுங்கள் சார். வந்து.
வணக்கம். உதவும்கரம் நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் உதவும்கரம் திட்டத்தில் 4 விதமான சிறப்பம்சங்கள் உள்ளன. அதில் இரண்டாவது சிறப்பம்சமான ரெஃபரல் இன்கம். இந்த ரெஃபரல் இன்கமில் நம்ம திட்டத்தில் மொத்தம் 14 வகையான வருமானம் கிடைக்கும். இந்த ரெஃபரல் இன்கமில் மட்டும் ஒரு 8 வகையான வருமானம் இருக்குது. அந்த இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெஃபரல் இன்கம் அப்படின்னா எதுலேருந்து இந்த ரெஃபரல் இன்கம் வருதுன்னா, நம்ம திட்டத்தில் சேர்றாங்க ஒருத்தர், இதில் வந்து ஆள் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் இது ஒரு இது. ஆள் சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி, ஆள் சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி. பல திட்டங்களில் ஆள் சேர்க்கணும், 2 பேர், 4 பேர், 6 பேர், 12 பேர் இப்படி சேர்க்கணும் அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆள் சேர்க்க முடியாதவங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஆள் 2 கேட்டகரியான மக்களும் உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டு ஆள் சேர்க்குறவங்களும் உள்ளே வந்து பயன்பெறலாம், ஆள் சேர்க்காதவங்களும் உள்ளே வந்து பயன்பெறலாம். அப்போ ஆள் சேர்க்குறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தனிப்பட்ட சலுகைகள் கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு வருமானம் கொடுக்கணும் அப்படிங்கிறத அடிப்படையில் தான் நம்ம இந்த ரெஃபரல் இன்கம்ங்கிற பிளானை நம்ம வச்சுருக்கோம். இந்த ரெஃபரல் இன்கம் பிளானில் நமக்கு 3 தலைப்பு இருக்குது, 4 தலைப்பு இருக்குது. இதில் வந்து என்னென்னா spot income, sponsor income, weekly income, royal weekly income அப்படிங்கிற முறையில் 4 விதமான தலைப்பு இருக்குது. இந்த 4 விதமான தலைப்புகளில் நம்ம பார்க்கலாம். முதல்ல ஸ்பாட் இன்கம். இந்த ஸ்பாட் இன்கம்னா நம்ம ஒரு ஆளை ரெஃபரல் பண்ணும்போது இம்மிடியட்டாக ஒரு 100 ரூபா நமக்கு கிடைக்கும். இதுதான் ஸ்பாட் இன்கம் சொல்லுது. ஸ்பாட்டில் கிடைக்கிறது, அதுதான் ஸ்பாட் இன்கம். அப்போ இந்த ஸ்பாட்டில் நமக்கு கிடைக்கிறது, அதனால இதை ஒரு வேலை நம்ம திட்டத்தில் முதலே நம்ம சொல்லியிருக்கிறோம், அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, வேலை இல்லா இந்தியா, அனைவருக்கும் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத வச்சுருப்பாங்க. அப்போ அந்த அனைவருக்கும் வேலை வாய்ப்பு திட்டமாகவும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸ்பாட் இன்கம் இன்றைக்கி வேலைக்கு போகாத ஒரு நபர் இருக்கிறாங்க, இல்லை ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னா வீட்டில் இருந்துட்டு நம்ம பக்கத்து வீட்டில், நம்ம பக்கத்து ஊரில் அங்கே போய் இன்றைக்கி நம்ம திட்டத்தை பற்றி, நம்ம திட்டம் எளிமையாக தான் இருக்குது, 4 பேர்கிட்ட அதை சொல்லும்படியாக தான் எளிமையாக வச்சுருக்கிறோம். மற்ற திட்டங்களை மாதிரி 12 லெவல், 8 லெவல், அங்கே 2 போட்டு இங்கே அந்த 2லேருந்து அப்கிரேட் பண்ணி காசை இங்கே அனுப்பி இங்கேருந்து அங்கே பண்ணுங்கள், அப்படி இப்படின்ட்டு குழப்பி இல்லாமல் ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஜாயின் பண்ணால் போதுங்க, அப்புறம் என்ன நடந்ததுன்னு கூட தெரியாமல் தேவையில்லை. அது தானாகவே அந்த காட்டு மரம் போல் அது வளரும். உங்களுக்கு வர வேண்டிய நேரத்தில் அது தானாகவே வந்துக்கிட்டு இருக்கும். அப்படிங்கிற முறையில் நம்ம அமைச்சிருக்கிறோம். எந்த வேலை பார்க்குறவங்களுக்கும், வேலை பார்க்காம இருக்கிறவங்களுக்கும், படிக்கிறவங்களுக்கும் எந்த வித இடைஞ்சலுமே இல்லாத முறையில் நோ சென்றுகள், நோ ரிசீவல். ஜாயின் பண்ணுவது மட்டும் ஒரு 5 நிமிஷம் அல்லது கூடி போனால் 10 நிமிஷம் வேலை. அது ஐடி போடுற வேகத்தை பொறுத்து 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேலை உங்கள் ஸ்பான்சர். நீங்கள் அது ஸ்பான்சர் ஆகும்போது உங்களுக்கும் அதே மாதிரி 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேலை தான் இருக்கும். அதோட உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு. அப்புறம் நீங்கள் இந்த ஸ்பாட் இன்கம் பெறுறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ அல்லது உங்கள் ஊர்லேயோ எங்கேனாலும் போய் அது ஒரு ஸ்பாட் இன்கம்னா ஒரு சுய தொழில் மாதிரி இதை நீங்கள் பண்ணிடலாம். 4 பேர்கிட்ட எடுத்து சொல்கிறீங்க, 10 பேர்கிட்ட எடுத்து சொல்கிறீங்க, 4 பேர் இதில் சேர்ந்தாங்கன்னா இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு சேருவாங்க. எப்படினாலுமே அதில் சேருவாங்க. அந்த அளவுக்கு நம்ம கவர்ச்சியாக தான் வச்சுருக்கிறோம் நம்ம திட்டம். மற்ற திட்டங்களை போல் இல்லாமல் உயிரோட்டமுள்ள ஒரு திட்டமாக தான் நம்ம வச்சுருக்கிறோம். அதனால் இது எளிமையாக இருக்கிறதுனால நீங்கள் அழகாக எடுத்து நீங்கள் சொல்லலாம். இதுக்கு ஒரு படிக்கணும், படிச்சிருக்கணும், அதை எடுத்து சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு விவரம் வேணும் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. சிம்பிளாக நீங்கள் எடுத்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதில் வந்து உங்களுக்கு 4 ஐடி போட்டிங்கன்னா உங்களுக்கு 400 ரூபா அன்னைக்கே கிடச்சிடும். ஐடி போட்ட அடுத்த செகண்ட் உங்கள் அக்கௌண்ட்டில் காசு இருக்கும். அது அன்றாட செலவுக்கு, அந்த அடுத்த நாள் செலவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுதான் இந்த ஸ்பாட் இன்கம் சுய வேலைவாய்ப்புக்காக நம்ம இதை பயன்படுத்திக்கலாங்கிறதுக்காக வச்சுருக்கோம். அடுத்து நம்ம ஸ்பான்சர் இன்கம். இந்த ஸ்பான்சர் இன்கமில் 10 ஐடி, ஒரு ஐடி போட்டால் இந்த ஸ்பாட் இன்கமில் உங்களுக்கு 100 ரூபா அங்கே கிடைக்குது. 10 ஐடி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்பாட் இன்கம் வழியாக ஒரு 1000 ஐடி 1000 ரூபா கிடைக்கும். அதுபோக உங்களுக்கு வெகுமதியாக 2000 ரூபா கிடைக்கும். அதுபோல் 22 ஐடி, அதாவது நீங்கள் உங்கள் டைரக்டர் கீழே டோட்டல் ஐடியில் 22, 10 ஐடி போட்டுட்டு திருப்பி 22 போடணுமா? அப்படி இல்லை. 10 ஐடி போட்டிங்கன்னா திருப்பி ஒரு 12 போடும்போது மொத்தம் 22 ஐடி வரும். அந்த 22 ஐடி வரும்போது திருப்பி ஒரு 4000 ரூபா கிடைக்கும். அப்புறம் அடுத்து 51 ஐடி, டோட்டல் ரெஃபரலில் 51 ஐடி வரும்போது திருப்பி ஒரு 4000, 73 ஐடி வரும்போது திருப்பி ஒரு 4000, 99 வரும்போது திருப்பி ஒரு 4000. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 100 ஐடி நீங்கள் போடுறீங்கன்னா 100 ஐடி போடுறதுனால உங்களுக்கு ஸ்பாட் இன்கம் வழியாக ஒரு 10,000 கிடைக்கும். அப்புறம் அந்த ரெஃபரல் இந்த சிஸ்டம் ப்ரமோட்டர் அந்த இது வழியாக ஒரு 18,000, அப்படி ரெண்டெல்லாம் சேர்த்து உங்களுக்கு 28,000 வரைக்கும் நீங்கள் பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த இது ஐடி ரெஃபரல் பண்ணுறவங்களுக்காக மட்டுமே இது உருவாக்கப்பட்டது தான். இந்த அவங்களுக்கு ஏதாவது ஒரு சில ஐடி போடுறவங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெஃபரல் பண்ணுறவங்களுக்காக மட்டுமே இந்த சலுகை. இது இது சாதா ஆள் சேர்க்காம இருக்கிறவங்களுக்கு இந்த சலுகை கிடையாது. நம்ம திட்டம் வளர்கிறதுக்காக உழைக்கிறவங்களுக்காக நம்ம கொடுக்குற வருமானம் தான் இந்த ரெஃபரல் இன்கம். அடுத்து நம்ம பார்க்குறது weekly income, royal weekly income. Weekly income வந்து என்னன்னா, நீங்கள் ஒரு நபரை சேர்க்கணும். ஒரு நபரை சேர்க்கும்போது வீக்லி ஒன், இந்த வீக்லி இன்கம் ஒன்றுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகுறீங்க. இந்த வீக்லி இன்கம் ஒன்றுக்கு மினிமம் ஃப்ரீசிங் பாயிண்ட் வந்து 51 ரூபான்னு வச்சுருக்கோம். ஏன் அந்த மினிமம் பாயிண்ட் 51 ரூபா வச்சுருக்கிறாங்க? சம்டைம் நம்ம கூடுதல் ஆளுங்க சேருவாங்க, சம்டைம் குறைவான ஆளுங்க சேருவாங்க. ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட் இருக்குது. வீக்லி இன்கமுக்கு பிரித்து கொடுக்குறதுக்கு ஒரு அமௌண்ட் இருக்குது. அந்த அமௌண்ட்டில் அதிகமான ஆட்களை சேரும்போது அதை நம்ம அந்த ஆட்களால் அந்த அமௌண்ட்டை டிவைட் பண்ணும்போது 10 ரூபாயும் வரலாம், 1 ரூபாயும் வரலாம், 100 ரூபாயும் வரலாம், 500 ரூபாயும் வரலாம், அப்படி வரலாம். இப்போ கூடுதல் வரும்போது நமக்கு கூடுதல் கிடைக்கும். அப்போ கம்மியாக இருக்கும்போது நீங்கள் பிரித்து கொடுக்கும்போது 10 ரூபா 5 ரூபா இப்படியெல்லாம் வருதுன்னா அதுக்கு ஒரு நல்லா இருக்காது. அப்படிங்கிறதுக்காக மினிமம் பாயிண்ட்டு 51 ரூபா வச்சு ஃப்ரீஸ் பண்ணிடலாம். அப்போ 51 ரூபா வச்சு நீங்கள் 10 ரூபா வரும்போது 51 ரூபா வச்சு கொடுத்தா நிறைய பேருக்கு கொடுக்க முடியாதுப்பா, கொஞ்சம் பேருக்கு கொடுக்க முடியாமல் ஆகுதுன்னா அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தோணலாம். அது உள்ளது. அப்படி வரும்போது இப்போ ஒரு உதாரணத்துக்கு 100 பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு பிரித்து கொடுக்கும்போது ஒரு 10 ரூபா தான் கிடைக்குது அந்த அமௌண்ட். அப்படின்னா நம்ம 51 ரூபா கொடுக்குறோம். 51 ரூபா வச்சு அந்த அமௌண்ட்டில் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை பேருக்கு நம்ம கொடுத்துட்டு மீதி இருக்கிற நபருக்கு அடுத்த வாரம் முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு கொடுத்து போக திருப்பி ஒன்றுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்படிங்கிறது தான் இந்த 51 ரூபாயோட ஃப்ரீசிங் பாயிண்ட். அப்படி நம்ம 51 ரூபா வீக்லி. அதுக்கு வந்து தகுதி என்னென்னா, ஒரு நபர் நீங்கள் சேர்த்துருந்தா உங்களுக்கு இந்த 51 ரூபா வீக்லி மினிமம் 51 ரூபா அந்த வீக்லி இதில் நீங்கள் செலக்ட் ஆகுவீங்க. நீங்கள் அடுத்து 10 நபரை சேர்த்துருந்தானேங்களேன், ஸ்பான்சர் இன்கமில் 10 பேர் மொதல் ஸ்பான்சர் 10 ஐடி போட்டிங்கன்னா சிஸ்டம் ப்ரொமோட்டர் இருக்குல்ல, அந்த சிஸ்டம் ப்ரொமோட்டர் ரேங்க் நீங்கள் வந்துருந்தீங்கன்னா அதை 10 ஐடி போட்டிருந்தீங்கன்னா வீக்லி இன்கம் 1க்கும் உங்களுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. வீக்லி ராயல் வீக்லி இன்கம் 2க்கும் எலிஜிபிள் ஆவீங்க. ராயல் வீக்லி 2க்கும் இதே மாதிரி தான் அந்த மினிமம் பாயிண்ட் வந்து இங்கே எவ்வளோன்னா 100 ரூபா. இங்கே 100 ரூபா வச்சுருக்கோம். இந்த ராயல் வீக்லி இன்கம் வந்து மினிமம் பாயிண்ட்டு 100 ரூபா. இதுலேயும் உங்களுக்கு குறவாகவும் வரும், கூடுதலும் வரலாம். கூடுதல் அமௌண்ட் அதில் அந்த ஆளுக்கு சேரும்போது ஒரு கூடுதல் ஆளுகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த அதில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்போ அதையும் டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு கம்மியான அமௌண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோன்னா 100 ரூபாய்க்கு ஃப்ரீஸ் பண்ணுறோம். மினிமம் 100 ரூபா ஆள், அதுக்கு மேலே அதுக்கு மேலே எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம். மினிமம் வந்து 100 ரூபாய். இப்போ 100 ஆட்கள் கூடுதல் இருக்கும்போது அந்த 100 ரூபாய்க்கு வச்சுக்கிட்டு கிடைக்காத நபருக்கு அடுத்த வாரம் நம்ம முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு கொடுத்தது போக அதுக்கப்புறம் தான் திருப்பி ஒன்றுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால தான் அந்த மினிமம் ஃப்ரீசிங் பாயிண்ட்டு வீக்லி இன்கமுக்கு 51 ரூபாயும், ராயல் வீக்லி இன்கமுக்கு 100 ரூபாயும் வச்சுருக்கோம். நீங்கள் 10 ஐடி போட்டிங்கன்னா வீக்லி இன்கம் 1க்கும் ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிடுவீங்க, ராயல் வீக்லி இன்கம் 100க்கும் செலக்ட் ஆகிடுவீங்க. அப்போ மினிமம் உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு அதில் 51 ரூபாயும் இதில் 100 ரூபாயும் சேர்ந்து 151 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். இதான் 151 ரூபாயோட இதான். நீங்கள் வெறும் 159 ரூபா அப்படின்ட்டு மொத்தமாக பார்க்காதீங்க. அதில் ஒரு 51, இதில் ஒரு மினிமம் பாயிண்ட் 100 ரூபா, அப்படி 102 இதில் சேர்த்து தான் 10 ஐடி போட்டவங்களுக்கு 151 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு சந்தேகம் இருக்காதுன்னு நான் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி நமக்கு ராயல் வீக்லி இன்கம் வீக்லி இன்கம் வழியாக நமக்கு கிடைக்கும். நம்ம ஐடி நீங்கள் இதில் ஆட்கள் சேர்க்க தேவையில்லை அப்படின்னு நீங்கள் இருக்கிறவங்களும் இந்த வீக்லி இன்கம் 1க்கு நீங்கள் எப்படியாவது செலக்ட் ஆகிடுங்க. ஒரு ஐடியாவது போட்டு வீக்லி இன்கம் 1 வச்சு இந்த வீக்லி இன்கம் கொண்டு வந்தது எதுக்கு அப்படின்னா, இது ரெஃபரல் பண்ணுறவங்களுக்காக மட்டும் கொண்டு வரல, அவங்களுக்கும் உண்டு. அது போக இப்போ second level, third level, first level நம்ம 3 நாளில் கொடுத்துட்றோம். மற்ற கான்செப்டில் வந்து ரொம்ப டிலே ஆகுது, கிடைக்காமலே இருக்குது நிறைய பேருக்கு. அதனால் நமக்கு அதை அந்த மாதிரி இருக்கக்கூடாது. முதல் லெவல் எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைச்சே இருக்கணும். ஆள் சேர்ந்தாலும் சேராவிட்டாலும் உங்களுக்கு 3 நாள் கழிச்சிச்சுன்னா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆளே சேரலைங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் லெவல் வந்து 3 நாளில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எப்படி கிடைக்கலன்னா திருப்பி ஞாபகப்படுத்துகிற 4வது நாள் மீட்டிங்கில் வந்து சார் எனக்கு 4 நாள் ஆகி எனக்கு 3 நாள் முடிஞ்சு போய் 4வது நாள் ஆகி இன்னும் கிடைக்கலன்னா இம்மிடியட்டாக அந்த ஸ்பாட்டில் உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் லெவல் இன்கம் கிடைக்கும் அப்படிங்கிற உறுதியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதனால் நீங்கள் ஆள் சேராமல் இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் லெவல் இன்கம் கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போது second level, third level, fourth level இது வந்து க்ரௌடு சேர்றது பொறுத்து தான் நம்ம எல்லா கான்செப்ட்லையும் உள்ளது. அதாவது ஃபர்ஸ்ட் லெவல் மட்டும் விதி விலக்காக நமக்கு கண்டிப்பாக கொடுத்து ஆகணும் அப்படிங்கிற முறையில் நம்ம அதை வச்சுருக்கோம். Second level, third level, fourth level crowd சேர்ந்தால் தான் கிடைக்கும். அப்படி ஆட்கள் இப்போ நமக்கெல்லாம் உதாரணத்துக்கு இப்போ ரொம்ப கம்மியாக சேர்ந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி உங்களுக்கு தோணும். நாங்கள் கணக்கு பண்ணது வேறு, இப்போ டிலே ஆகிற மாதிரி தோணும். அப்போ அந்த டிலே ஆகிற டைமை கவர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீக்லி இன்கம்மை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அப்போ அந்த டிலே ஆகிறதுல உங்களுக்கு வார வாரம் ஏதாவது சின்ன சின்ன அமௌண்ட் கிடைக்கும்போது அது ஒரு சந்தோஷத்தையும் நம்ம கம்பெனி நம்ம திட்டத்தின் மேலே உள்ள நம்பிக்கையும் உங்களுக்கு அது ஏற்படுத்துறதுக்கு வரும். அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீக்லி இன்கம் திட்டத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதனால் நீங்கள் திட்டத்தில் சேர்ந்துருக்கிற எல்லாருமே ஐடி போட வேண்டாங்கிறது உண்மைதான். ஆனால் நீங்கள் இந்த வீக்லி இன்கம் 1க்கு நீங்கள் எப்படினாலும் எலிஜிபிள் ஆயிடுங்க. ஏன்னா நம்ம திட்டத்தில் சேர்ந்தவங்களுக்கு கொஞ்சம் பேர் கிடைக்குது, கொஞ்சம் பேர் கிடைக்கலங்கிறது, கிடைக்காம இருக்கிறது எங்களுக்கு அதே மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம திட்டத்தில் சேர்ந்தவங்க எல்லாரும் அதை பெறணும். அப்போ தான் உங்களுக்கும் மகிழ்ச்சி, எங்களுக்கும் அதை விட பெரிய மகிழ்ச்சி. அதனால் நீங்கள் ஒரு ஐடி எப்படினாலும் போட்டு அந்த வீக்லி இன்கம் 1க்கு நீங்கள் செலக்ட் ஆகிருங்க அப்படிங்கிறத நாங்கள் கண்டிப்பாக இல்லை, நீங்கள் அருமையாகவும் உங்கள் முழு உரிமையோடு நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் வீக்லி இன்கம் 1க்கு எப்படியாவது முயற்சி செய்யணும். ஒன்றுமே கிடைக்கல, யாருமே இல்லைன்னா உங்கள் ஃபேமிலியாவது ஒரு ஐடியா நீங்கள் அடிஷ்னலாக போட்டு இந்த வீக்லி இன்கம் 1 வாங்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையாக, நம்ம திட்டத்து மேலே ஒரு நம்பிக்கையும் ஒரு மகிழ்ச்சியும் அது உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால் அதோட அந்த வரும்போது ஒவ்வொரு வாரம் வரும்போது அந்த மகிழ்ச்சியே வேறங்க. அதோட ஒவ்வொரு வருமானம் அந்த கையில் நம்ம அக்கௌண்ட்டில் வந்து சேரும்போது சின்ன தொகையாக இருந்தாலும் அது கிடைக்கிற ஒரு நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் அது வேறு விதமாக இருக்கும். அதை அனுபவிச்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் அந்த வீக்லி இன்கம் 1க்கு நீங்கள் அனைவரும் நம்ம திட்டத்தில் சேர்ந்துருக்க அனைவரும் இதில் பங்கு கொள்ளணும்னு நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் இன்றைய ரெஃபரல் இன்கம் வருமானத்தை பற்றி நான் இன்றைய நிகழ்ச்சியில் நிறைவு செய்து கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுக்கு எதில் இந்த ரெஃபரல் இன்கமில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்கலாம்.
இணைத்து பங்கு கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ரெஃபரல் இன்கம் பற்றி பிரகாசம் சார் வந்து ரொம்ப விளக்கமாக சொன்னார். இப்போ ரெஃபரல் இன்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 வாரமாக தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கோம். மினிமம் 51 ரூபா வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60 பேருக்கு மேலே இருக்கும். தொடர்ந்து 6 வாரம் கிட்டத்தட்ட 306 ரூபா அதிக வருமானம் வந்துருக்கு. 186 ரூபா வாங்கினவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 16 பேருக்கு மேலே இருக்காங்க. கணக்கில் பார்த்தீங்கன்னா 906 ரூபா வந்துருச்சு. கிட்டத்தட்ட 6 வாரம் கணக்கு போட்டால் 181 இன்ட்டு 6 வாரம் கணக்கு போட்டீங்கன்னா 906 ரூபா ஆச்சு. ஒரு 10 பேருக்கு ரெஃபர் பண்ணதுக்காக 906 ரூபா கண்டினியூஸாக வந்துருச்சு. அந்த மாதிரி எல்லாருக்கும் பயன்படணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். திட்டம் வந்து எளிமையாக தான் இருக்குது. நீங்கள் மக்கள்கிட்ட போய் சொல்கிற போது இதில் நிறைய பேர் ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலி ஐடி போட்டு சார் சொன்ன மாதிரி வீட்டில் 2 பேர் 102 102 வாங்க போய் பாருங்க. நிறைய பேர் நடந்து இதை பற்றி ஏதாவது விளக்கம் டவுட் ஏதாவது இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இல்லைன்னா மீட்டிங் முடிச்சுக்கலாம்.
சார், சொல்லுங்க சார். நான் பேசுறேன். சார், நாங்கள் இப்போ நம்ம ஃபேமிலி போகும்போது அவங்களுக்கு சப்போஸ் வந்து ஜிபே இல்லைன்னா அவங்க ஃபேமிலி வரவங்களுடைய நம்பர் நம்ம ஜிபே அக்கௌண்ட் கொடுத்துக்கலாமா?
சார், ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், நீங்கள் ஒரு ஜிபே நம்பர் வச்சுட்டு எத்தனை ஐடி, ஆனால் ஃபோன் நம்பர் மட்டும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பர் இருக்கணும். ஜிபே நம்பர் ஒரே நம்பரே வச்சுக்கலாம்.
சார், போன ஓகே சார். நாங்கள் ஜிபே இல்லை என்னுடைய டாக்டர் போகிறோம், 19 இயர்ஸ். அவங்க ஜிபே கிடையாது.
ஓகே ஓகே சார், ஒரு ஜிபே நம்பருக்கு எத்தனை ஐடியும் போட்டுக்கலாங்க. ஒரு ஜிபே நம்பருக்கு எத்தனை?
ஓகேப்பா. அதான் ஜிபே வந்து நம்ம நம்பர் கொடுத்துக்கலாமான்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம், ஒரே நம்பர் நீங்கள் எத்தனை ஜிபே எத்தனை ஐடியும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஆனால் ஃபோன் நம்பர் மட்டும் பேரும் ஃபோன் நம்பரும் வேறு இருந்துக்கிட்டா நல்லது.
சரி. இந்த ஃபோன் நம்பர் அவங்களுக்கு தனியாக கொடுத்துருவோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஜிபே கிடையாது.
ஆ
நம்ம வந்து லிங்க் பண்ணல, நம்ம வந்து கொடுத்துருவோம். நம்ம நம்பர் தான் இருக்கு பேங்க்.
இல்லை, கொடுத்துக்கலாம் சார், கொடுத்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அதனால கொடுத்துக்கலாங்களா?
ஆமாம் ஆமாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இப்போ நம்ம கீழே வந்து நம்ம ஒரு 10 பேர் சொல்றத வந்து நம்ம ஆள் பட்டியா வந்து வரணுமா, இல்லை ரெகுலர் நம்ம டீம்லேயே வரணும் சார்? அதான் பண்றீங்களா?
உங்கள் ரெஃபரலில் வரணும். உங்கள் ரெஃபரலில் டைரக்ட் ரெஃபரலில் உங்கள் கீழே வரணும். அப்போ தான் 10 பேர் கணக்கு. ரெஃபரல் இன்கம்னா உங்கள் ரெஃபரல் டைரக்ட் ரெஃபரலில் வரணும்னு தான், அதான் ரெஃபரல் இன்கம்.
சரிங்க.
ஓகே, நன்றி நன்றி சார்.
சரிங்க sir, okay sir, thank you.
ம், thank you. வேறு யாருக்காவது டவுட் இருக்குதுன்னா கேளுங்க.
Hello sir.
Madam சொல்லுங்கள்.
Hello sir.
வணக்கம் மேடம், சொல்லுங்கள்
Nagamma பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சார், எனக்கு 3,500 ரூபாய் கிடைச்சிருச்சு சார். Thank you sir.
நன்றிம்மா, நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு.
ஓகே ஓகே, நன்றி. நீங்கள் ஒரு அப்படியே நீங்கள் ஒரு ஐடி போட்டு வீக்லி இன்கம் 1க்கும் செலக்ட் ஆகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. என்ன?
சரி சார், சொல்லிட்டேன் சார், சொல்லிட்டேன் சார். ரெடியாக இருக்காங்க sir.
Very good, very good. நன்றி நன்றி
ரெடியாக இருக்காங்க ஐடி போடுறதுக்கு. அப்புறம் ராயல் வீக்லி இன்கம் சொன்னீங்கல்ல சார்,
நன்றிம்மா. ஆமாம்
அது 10 ரெஃபரல் கொடுக்கணும் அப்படின்னு.
ஆமாம்.
இப்போ நான் அறிமுகப்படுத்தினவங்க 10 ரெஃபரல் கொடுத்தா எனக்கு ஏதாச்சும் கிடைக்குமா சார்?
இல்லை இல்லை, அப்படி கிடைக்காது. அவங்க கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அவங்க டைரக்டர் கீழே உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
ஓகே சார், ஓகே சார். இல்ல, ஒரு டவுட் இருந்தது, அதான் கேட்டேன்.
ஓகே ஓகேங்க,
Thank you sir.
சரி. இப்போ மேடம் கேட்டது ஒரு நல்ல கேள்வி தான். ஏன்னா பல திட்டங்களில் வந்து அந்த நம்ம கீழே உள்ளவங்க மூலமாக வருமானம் வரும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. அது வந்து 2 பேர் 4 பேர் சேர்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி அந்த மேட்ரிக்ஸ் 2 மேட்ரிக்ஸு 4 மேட்ரிக்ஸு 3 மேட்ரிக்ஸில் போகும்போது தான் அந்த கமிஷனை பிரித்து அங்கேருந்து மாற்றி மாற்றி செய்யணும். நமக்கு அந்த மாற்றுற வேலையே இருக்கக்கூடாது. ரெண்டாவது, அந்த அமௌண்ட்டை நீங்கள் பிரித்து எடுக்கும்போது டோட்டல் பெனிஃபிட்டில் வர்ற அமௌண்ட் வந்து கம்மியாயிடும்.
உதாரணத்துக்கு 1000 ரூபா கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கமிஷன் வந்து பல திட்டங்களில் வந்து அதிகமான கமிஷன் கொடுப்பாங்க. அதை சேர்த்து விட்றவங்களுக்கு அதிகமான கமிஷன் கொடுத்தா பாதி பணம் கமிஷனில் போயிருச்சுன்னா மீதி 1000 ரூபாயில 500 ரூபா தான் வரும். அப்புறம் அந்த ரெஃபரல் பண்ணுறவங்களுக்கு அதுக்கு ஒரு கமிஷன் போச்சுன்னு சொன்னால் அந்த உண்மையான அந்த திட்டத்தில் போய் சேர்றது ஒரு 300 ரூபா வரும். எப்படி கவர்மெண்ட் ஒரு பிளான் போடும்போது ஒரு ப்ராஜெக்ட் போடுவாங்க, அது 1 கோடி ரூபா ப்ராஜெக்ட் போட்டாங்கன்னா அதில் வந்து உண்மையான ஒர்க்கிங் காஸ்ட்டு வந்து நம்ம கடைசியில் 40% தான் தேரும். இதே போல் தான் இவங்க பண்ணுற வேலையெல்லாம் இதே மாதிரி தான் ஃபுல்லாக கமிஷன் கொடுத்துக்கிட்டு 40% தான் ஒர்க்கிங் காஸ்ட்டில் வரும். அப்போ அந்த 40% வச்சு அவங்க சொல்கிற கோடி எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யாரும் நினச்சி பார்க்க மாட்டீங்க. தற்சமயம் கிடைக்கிற கமிஷனுக்கு தான் நீங்கள் ஆசைப்படுவீங்க. நாங்கள் அதனால் அந்த கமிஷனை அப்படியே தூக்கிட்டோம். தூக்கிட்டு முழு பலனும் முழு ஆட்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்கு தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். தேவையில்லாமல் ஒரு ரீபர்த் ஐடி 10 15 இப்படி போட்டு என்ன பிரயோஜனங்க? ஃபர்ஸ்ட் லெவலே வர மாட்டேங்குது. இல்லை ரீபர்த் 10 போட்டு என்ன பிரயோஜனம்? சும்மா சொல்லிக்கலாம், அவ்வளோதான். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லெவல் முடிஞ்சு ஃபோர்த் லெவல் முடிஞ்சு இப்படி என்ன வந்தால் தான் உங்களுக்கு ரீபர்த் ஐடிக்கு வேலையே இருக்குது. ஒன்றுமே நடக்காததுக்கு 10 ரீபர்த்துன்னு சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்குது? சில கம்பெனியெல்லாம் ரீபர்த் ஐடி இவ்வளோ போட்டிருக்கு அப்படிங்கிறதுக்காகவே சேர்ந்தவங்க பேர் எத்தனை பேர் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த ரீபர்த் ஃபர்ஸ்ட் லெவலே வரலங்க. அவங்களுக்கு ஒரு 8 ரீபர்த்து 6 ரீபர்த்து இருக்குன்னு வைங்களேன், அது என்ன பிரயோஜனம்? ஒரு ஏட்டு சுரக்க கறிக்கு உதவாதுன்னு சொன்ன மாதிரி ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால் நம்ம திட்டத்தில் அதிகமான பேர் முழு பயனும் கிடைக்கணும், ஸ்ப்ரெட்டாகி அனைவருக்கும் கிடைக்கணுங்கிறத அடிப்படையாக வச்சு தான் இது ஒரு ஆளுக்கு 2 ஆளுக்கு 10 பேருக்கு தான் கிடைக்கணும், மீதி ஆளுகள் கிடைக்காம போகக்கூடாது, கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறது அடிப்படையாக இல்லாமல் மேக்சிமம் ஆளுகளுக்கு இந்த நம்ம இந்த திட்டத்தின் வழியாக நன்மைகள் போய் சேரணும், பலன்கள் போய் சேரணும் அப்படிங்கிறத தான் சில விஷயங்கள் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ரெஃபரல் எல்லாம் இந்த இது சாரி ரீபர்த்து ஒரு ஐடி ஒன்று, ஒரு ஐடி போதுங்க. ஒரு ஐடி முடியும் போது இன்னொரு ஐடி தொடங்குது, அவ்வளோ போதும். நம்ம லைஃப் லாங் நம்ம திட்டத்திலே இருந்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் ரெஃபரல் இந்த ஒரு ரீபர்த் ஐடி ஒன்று வச்சுருக்கிறோம். தேவையில்லாமல் 8 10 வச்சுக்கிட்டு ஒருத்தரும் கிடைக்காம அது ஆசையை காமிச்சு மோசம் பண்ணுறது மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம். அதனால கமிஷன் கொடுக்குறதையும் நாங்கள் அறவே நிறுத்திக்கிட்டு அனைவரும் பயன்பெறணும், முழு தொகையுமே அங்கே போய் அனைவருக்கும் பயன்பெறணுங்கிற முறையில் தான் நம்ம இதை அமைச்சு ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி, இல்லை உங்களுக்கு இந்த ரெண்டாவது லெவல் அவருக்கு ஒரு இத்தனை பர்சன்ட் கமிஷன் இதெல்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்கே எத்தனை கஷ்டமாயிடும். சிம்பிளாக நீட் அண்ட் சிம்பிள் ஒரு வரியில சொல்லி முடிக்கிற மாதிரி இருக்கணும். பாமர மக்களுக்கும் இந்த திட்டம் போய் சேரணும், அவங்களும் இந்த திட்டத்தை ஈஸியாக எடுத்து மக்கள்கிட்ட சொல்லும்படியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் ஈஸியாகவே வடிவமைச்சிருக்கோம். பல காம்ப்ளிகேட்டட் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக. அதாவது 10ஆம் கிளாஸ் முடிச்சிருக்கான்னு வைங்களேன், அவன்கிட்ட 1ஆம் கிளாஸ் பாடத்தை கொடுத்தா எப்படி இருக்கும்?
அப்படிங்கிற முறையில ஈஸியாக படிப்பான். அது ஒரு விஷயமே இல்லாத மாதிரி படிப்பான். இதே 1ஆம் கிளாஸ் படிக்கிறவன் 10ஆம் கிளாஸ் பாடத்தை கொடுத்தா எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் பல திட்டங்களுடைய கான்செப்டோடைய திட்டங்களோட அமைப்புகள், இன்கம், வருமானம் எல்லாம் இருக்கும். நமக்கு அப்படி இல்லை. 10வது படித்தவனுக்கு 1ஆம் கிளாஸ் பாடத்தை கொடுக்குற மாதிரி நம்ம திட்டத்தினுடைய அமைப்பு வச்சிருக்கிறோம். அதனால ஈஸியாக ஒரு இது கஷ்டம் இல்லாமல் பாமர மக்கள் போய் இன்னொரு ஆள்கிட்ட எடுத்து சொல்லும்படியாக இருக்கணும். இப்போ பல திட்டங்களை நீங்கள் எடுத்து சொல்ல முடியாத உங்களால் முடியாது, எடுத்து சொல்லணும்னா முடியாது. ஆனால் நம்ம திட்டம் அவ்வளவு எளிமையாக இருக்கணுங்கிறதுக்காக பாமர மக்களுக்கும் போய் சேரணும், அவங்களும் இந்த திட்டத்தை கொண்டு மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லி அதன் மூலமாக அவங்க வளரணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம இதை அமைச்சிருக்கிறோம். அதனால தான் பல தேவையில்லாத இதை வந்து நம்ம கம்மி பண்ணியிருக்கிறோம். அவங்க கேட்டதுனால இதை நான் விளக்கி சொல்கிறோம். நன்றிம்மா. வேறு யாருக்காவது டவுட் இருந்தால் கேளுங்க.